அறியாமை என்னும் இருளில் மூழ்கி இருப்பவர்களுக்கு கல்வி என்னும் விளக்கை ஏற்றி வழிகாட்டுகிற மகத்தான பணியை செய்கிறவர்கள் ஆசிரியர்கள். ஒரு மாணவனின் நிலை, அறிவு, ஆற்றல் என எல்லாவற்றையும் அறிந்து தன்னலம் கோராமல் அவனுக்காக உழைக்கும் மகத்தான பணியை செய்கிறவர்கள் ஆசிரியர்கள். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தலாயினும் ஆலயங்கள் 10,000 நாட்டலாயினும் அன்னையாவினும் புண்ணியம் கோடி அங்கொல் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்பார்கள். அதுபோன்று மகத்தான ஆசிரியர் பணியை செய்து கொண்டிருப்பவர்களை ஊக்குவிப்போம்.
ஆண்டுதோறும் செப்டம்பர் 5ஆம் தேதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை பிறந்த நாளை நினைவு கூறும்படியாக ஆசிரியர் தினத்தை நாம் கொண்டாடின்னு வரோம். எங்களுடைய ஆசிரியர்கள் பாட புத்தகத்தில் உள்ள கருத்தை சொல்வது மட்டுமல்லாமல் நாங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களையும் சொல்லித்தராங்க. எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுக்கு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறாங்க. மாதா பிதா அப்புறம் குரு தான். அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். எவ்வளவு தான் படித்து எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் நம்ம சொல்லித்தந்த ஆசிரியர்கள் நம்மளை மறக்கவே கூடாது.
ஆசிரியர்கள் எவ்வளவு முக்கியம்னா நம்ம வாழ்க்கையில் படிப்பை தாண்டி ஒழுக்கத்தையும் அவங்க தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. பள்ளி விட்டு முடிந்து போகிற வரைக்கும் நம்மளுக்கு பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் அடுத்த தாயாகவும் தந்தையாகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. மாதா பிதா குரு தெய்வம் என்ற ஒன்று நம்ம மனசில் இருக்குது. அப்படின்னா மாதா பிதாக்கு அடுத்தது தெய்வத்துக்கு ஒரு படி முன்னால் குரு தான் இருக்கிறார்கள். அப்போ குரு எவ்வளவு வாழ்க்கையில் முக்கியம் என்று நம்ம இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
திருத்துறாங்க. நம்மளை வந்து ஒழுக்கமாக இருக்கிறதுக்காக அவங்க நிறைய வழிமுறைகள் சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து நிறைய மோட்டிவேஷனாக இருக்காங்க. ஓப்பனாக வந்து டீச்சர்ஸ் கிட்ட பேசுகிற அளவுக்கு டீச்சர்ஸ் வந்து எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. எப்பயுமே வந்து நம்ம வந்து உண்மையாக இருக்கணும். என்றைக்கும் வந்து அவங்கள வந்து நம்ம மறக்கக்கூடாது. ஏன்னா அவங்களால தான் வந்து நம்ம நல்லா படித்து ஒரு பெரிய ஒரு வேலைக்கு போகிறோம். அதனால் வந்து அவங்கள என்றைக்குமே வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. இன்றைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளை டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. அவர் டீச்சராக இருந்து இந்திய துணை குடியரசுத் தலைவராக வந்து அதுக்கப்புறம் இந்திய குடியரசுத் தலைவராக வந்திருக்காரு. அவர் ஆசிரியராக இருந்து நல்ல பணியாற்றி இருந்ததுனால அவருடைய பிறந்த நாளை டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. எங்கள் ஸ்கூல்லேயும் டீச்சர்ஸ் நல்லா எங்களுக்கு சொல்லித் தராங்க, நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் நல்லா சொல்லித் தராங்க. அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் பள்ளியில் ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும், அப்பா அம்மா ஸ்தானத்துலேருந்து எங்களுக்கு உயர்கல்விக்கு எப்படி வழிகாட்டணும், நிறைய படிப்பு எங்களுக்கு துணை இருந்துக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எங்களுக்கு சால்வ் பண்ணி தருவாங்க. கூடவே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அப்பா அம்மா மாதிரி கூடவே இருப்பாங்க. எல்லாம் நல்லா சொல்லி தருவாங்க. நாங்கள் அடுத்தடுத்து என்ன படிக்கணும், எந்த வழிக்கு போகணும், இது நல்ல வழி, இது கெட்ட வழி, இதுக்கு போங்க, எல்லாத்தையும் நல்லா சொல்லி தருவாங்க. எங்கள் ஆசிரியர்களும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அனைவருக்கும் teachers day.
ஆசிரியர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காகவும் படிப்பு மட்டும் இல்லாமல் ஒழுக்கத்தையும் கல்வியிலேருந்து எல்லாமே ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒரு டீச்சர் வந்து சும்மா கிளாஸில் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் ஆசிரியர்லாம் நல்ல முறையில் மாணவர்கள் எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், எப்படி எல்லார்கிட்டையும் பழகணும் அப்படிங்கிறத தான் அதிகமாக கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு ஆசிரியர் அப்படின்னா ஒரு மரியாதை, பயம் அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஒரு ஆசிரியர்கிட்ட எப்படி படிக்கணுங்கிறத வந்து அழகாக சொல்லி கொடுத்து நல்ல முறையில் ஒரு ஆசிரியர் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கிற அளவுக்கு இருக்கிற ஆசிரியர்கள் தான் எங்கள் கல்லூரியில் இருக்காங்க. அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூடி விடை பெறுகிறேன்.
இருக்கும்னு எனக்கு தோணுது. அது மாதிரி நான் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிட்டு எங்கள் டீச்சர்ஸை வந்து பார்த்து கண்டிப்பாக நான் thank பண்ணுவேன். நான் என் கிளாஸில் நான் சின்ன சின்ன திறமையும் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க அவ்வளோ சொல்லுவாங்க, இதை அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் இந்த நேரத்தில் என் டீச்சர்ஸுக்கு.
கல்வின்னு மட்டும் பார்க்காம ஒழுக்கத்துலயும் எங்களை ரொம்ப நல்லா பார்க்கறாங்க. அதுவும் எல்லா டீச்சர்ஸும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்றாங்க. எங்க ஃபியூச்சருக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க. இப்போ அவங்க இல்லைன்னா நாங்க எங்க ஃபியூச்சரே எங்களுக்கு கேள்விக்குறி மாதிரி தோணும். அதனால எங்க டீச்சர்ஸ்க்கு நாங்க பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். Happy teachers day.
மாதா பிதாக்கு அப்புறம் ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணுறது நம்ம லைஃப்பில் டீச்சர்ஸ் தான். அவங்க நம்ம அப்பா அம்மா கூட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து இப்போது டீச்சர்ஸ் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அவங்க டீச்சர்ஸும் வந்து எங்களுக்காக அவங்களோட ஓன் டைம்ஸை அதிகமாக எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஒவ்வொரு இந்த சொசைட்டியில் ஒவ்வொரு லீடர்ஸையும் உருவாக்குறது வந்து டீச்சர்ஸ் தான். டீச்சர்ஸ் இல்லைன்னா இந்த அளவுக்கு நம்மளோடைய இந்தியா வந்து வளர்ந்துருக்க முடியாது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் உருவாகியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு மெயின் காரணமே வந்து டீச்சர்ஸ் தான். So we are wishing our happy teachers day to all the teachers.
டீச்சர்ஸுங்கிற வந்துட்டு அவங்க தான் எங்களை கைட் பண்ணுறாங்க. நாங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கிறத விட நாங்கள் டீச்சர்ஸ் கிட்ட தான் ரொம்ப நேரம் இருப்போம். ஸ்கூலில் அவங்க ஒரு செகண்ட் பேரண்ட் மாதிரி தான் எங்களுக்கு இருக்காங்க. எல்லா விஷயத்துலையும் அவங்க எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்காங்க.
டீச்சர்ஸ் வந்து எனக்கு நிறையா வந்து இன்ஸ்பயர் கொடுத்துருக்காங்க. எயித்து படிக்கும்போது எங்கள் மேக்ஸ் சார் காளிசாமி சார் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, மேக்ஸும் லைஃபும் ஒன்று தான், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், பட் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும், நம்ம தான் தேடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு டீச்சர்ஸ்லேருந்து நான் நிறைய விஷயங்கள் இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். டீச்சர்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ், நல்ல வழிகாட்டி. இப்படி அவங்களால தான் நாங்கள் வந்து முன்னேறி போக முடியும். நாங்கள் ஒரு ஹை பொசிஷனில் இருக்கோம்னா அதுக்கு எங்கள் டீச்சர்ஸ் மட்டும் தான் காரணம்.